Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு chutney தான் நம்ம இன்னைக்கும் பார்க்க போறோம். verkadalai chutney ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து வேர்க்கடலை சட்னினா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ வந்து வேர்க்கடலையை முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். அது தோலை வந்து நம்ம அப்படி உரிக்கும் போது நல்லா அப்படி நசுக்கணும்னா தோல் ஃபுல்லா போகணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. ஏன்னா நல்லா வறுக்கலை அப்படின்னாலுமே அந்த சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ வேர்க்கடலையை வறுத்துட்டு ஒரு பிளேட்ல மாத்தி அதை வந்து தோலை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில கொஞ்சமா எண்ணெய் ஊத்திருக்கேன். எண்ணெய் ஊத்துனதுக்கு அப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்க துருவி வந்து எடுக்கிறதா இருந்தா எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காவை லைட்டா எடுத்து வறுத்துக்கோங்க. அதிகமா வந்து வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சும்மா லைட்டா வந்து வறுத்துக்கிறேன். இப்ப இது கூட தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. எப்பயுமே வேர்க்கடலை சட்னிக்கு காஞ்ச மிளகா சேர்த்து செய்யும் போது தான் அதோட பர்ஃபெக்டான ஒரு டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ பூண்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டுல இருந்து மூணு பூண்டு பல் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில லைட்டா வந்து இந்த மாதிரி வறுத்துக்கலாம். ஏன்னா நம்ம காஞ்ச மிளகாவை இப்படி லைட்டா வறுக்கும் போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்துல இருந்து ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அதே மாதிரி தான் லைட்டா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது. இப்போ இதுல கொஞ்சமா புளி வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன ஒரு நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதோட கொஞ்சம் கம்மியாவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதிகமா புளி சேர்த்துட்டாலும் அதோட டேஸ்ட் ஒரு மாதிரி புளிப்பா இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்காது இல்லையா, அதனால கொஞ்சமா சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலைய உருவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி தான் நான் எப்பயும் சொல்றதுதான், இது வந்து ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சும்மா லைட்டா அந்த சூடு ஏறுனா போதும். ஸோ நல்லா அப்படி வந்து மிக்ஸ் பண்ணி விடுறதுக்காக தான் நான் இப்போ ஒன்னாவே சேர்த்துட்டு இருக்கேன். ஸோ ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது கூட இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம வேர்க்கடலையை வறுத்துட்டு தோல் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதையும் நான் ஒன்றா சேர்த்துட்டேன். தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதையும் சேர்த்துட்டு இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பிளேட்ல கொட்டி ஆற வச்சிடணும். ஆற வச்சதுக்கு அப்புறமா தண்ணி வந்து கம்மியாக சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக வந்து சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, அதனால பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ chutney ரெடியா இருக்கு. இப்போ தாளிப்பு போட்டுடலாம். ஒரு கடாயில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு இது ரெண்டையுமே நல்லா வெடிச்சு வரட்டும். இது நல்லா வெடிச்சு வந்ததுக்கு அப்புறமா இதுல கொஞ்சமா கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளிட்டு அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு நீங்க அரைச்சி வச்சிருக்கிற சட்னியில ஆட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், இப்போ வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.